ஹாய் உறவுகளே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ரொம்ப நாள் ஆச்சு லாங் வீடியோ போட்டு. அவரைக்காய் பூ வச்சுருந்தது காட்டினேன் இல்லையா? இப்போ காய் எவ்வளோ இருக்குது பாருங்கள். ஒரு போன மாதத்தில் காட்டினேன்ல பூ வச்சுருக்குன்னு சொல்லிட்டு, இங்கே பாருங்கள், இப்போ காய் நிறையா வச்சிருச்சு. நாளைக்கு செவ்வாய்க்கிழமை சாம்பாருக்கு காய் ரெடி ஆயிடுச்சு அவரைக்காய். அதை பறிக்கிறப்போ உங்களுக்கு ஒரு வீடியோ போடுறேன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? அதான் ஒரு வீடியோ போடலான்னு போட்டேன். அவரைக்காய் நிறையா இருக்குது. பூச்சி நிறையா வச்சிருச்சு. பூச்சி மருந்து போட்டிருக்காங்க மாமா. பூச்சி மருந்து போட்டிருக்காங்க, கை வைக்க முடியாது. 2 நாள் ஆகுமா இல்லை நாளைக்கு சாம்பாருக்கு ரெடி ஆகிடுமா தெரியலையே. ஐயோ, பூச்சி மருந்து நிறையா தெளிச்சு விட்ருக்காரு, தொடவே முடியலை. இந்த எறும்பு நிறையா வந்திருக்கு. இங்கே பாருங்க, நிறையா இருக்குது அவரைக்காய். இந்த சிகப்பு எறும்பு சொல்லுவாங்கள்ல, அது கொத்து கொத்தாக இருக்குது எறும்பு. அதனால தான் தெளிச்சு விட்ருக்காரு போல் மாமா. நாளைக்கு சாம்பாருக்கு ரெடி ஆயிடுச்சு கொஞ்சம் காய். இதெல்லாம் பிஞ்சியாக இருக்குது. ஒரு 10 காய் இருந்தால் கூட போதும் நாளைக்கு பொரியல் வைக்க. மாமா பொங்கலுக்கு வந்தாங்க. 10 நாள் தாண்டிடுச்சுல, ஊருக்கு போகணுன்னு சொல்லிட்டு பாருங்க. நேற்று மிளகா கன்று, கத்தரி, தக்காளி எல்லாம் நேற்று பதியம் போட்டாச்சு. எல்லா கன்றும் நேற்று பதியம் நேற்று வாங்கிட்டு வந்து ஃபார்ம்லேருந்து நேற்று வாங்கிட்டு வந்து பதியம் போட்டாச்சு. கோழி கொத்தி தின்னாமல் பார்த்துக்கணும், அதான் எனக்கு வேலை. அதனால தான் கொல்லை பக்கமாகவே உட்காந்துட்ருக்கேன். கோழி கொத்தி சாப்பிட்ருச்சுன்னா ஒன்றும் பண்ண முடியாது. இது எல்லாத்தையும் பாதுகாக்கணும். ஃபுல்லாக அந்த இது ஃபுல்லாக தக்காளி, அதுக்கப்புறம் கத்தரி, அதுக்கப்புறம் மிளகா, இஞ்சி பாருங்கள். இஞ்சி எப்போ அறுவடை பண்ணுறதுன்னு தெரியலை. சொல்லுங்கள், எவ்வளோ நாள் கழிச்சு அறுவடை பண்ணணும் எனக்கு தெரியலை. எப்போன்னு எப்போ பண்ணணும்னு எனக்கு தெரியலை. ஆனால் செடி வளர்ந்துட்டே தான் இருக்குது. எப்போன்னு தெரியலை. சொல்லுங்கள், கமெண்ட்டில் சொல்லுங்கள் எப்போ பண்ணணும்னு சொல்லிட்டு. இந்த பக்கம் மாமா இடம்லாம் சுத்தம் பண்ணி வச்சுருக்காங்க பாருங்கள். எதுக்குன்னா கீரை விதை போடுறதுக்கு. வெண்டி விதையும் கீரை விதையும். இந்த பக்கம் ஃபுல்லாக க்ளீன் பண்ணியிருக்கு. வெண்டியும் கீரையும் இந்த பக்கம் போடணும்.
இந்த பக்கம் இந்த பக்கத்து வீட்டு மரம் வந்து இப்படி இதாக இருக்குது கொல்லையில், இங்கே பாருங்கள். அதனால் வெயிலே இல்லை. நேற்று ஃபுல்லாக அதெல்லாம் பிடிச்சி அந்த கிளையெல்லாம் கழிச்சு விட்டாங்க. இப்போ இந்த இடம் கொஞ்சம் வெயிலாக இருக்குது. இந்த பக்கம் ஃபுல்லாக கீரை தெளிக்கிறதுக்காக ரெடி ஆகிட்டுருக்கு இடம். இந்த பக்கம் ஃபுல்லாக கீரை தெளிக்கணும். எல்லா ஊர்லேயும் டிசம்பர் மாதம் டிசம்பர் பூ பூக்கும். இங்கே ஜனவரி மாதம் டிசம்பர் பூ பூக்குது. என்ன கொடுமை இது! இங்கே பாருங்க, ராமர் மொக்கு வச்சுருக்கு இப்போ தான். காக்கரட்டான் எவ்வளோ மொக்கு வச்சுருக்கு பாருங்க, அழகாக இருக்கு பாருங்க. ஓகே உறவுகளே, சும்மா குட்டியாக ஒரு வீடியோ போட்டேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.